வணக்கம் மக்களே. kaliammal அக்காவும் நத்தம் சிவசங்கரன் அண்ணனும் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுதுங்க. இந்த ஒரு வருஷ காலகட்டத்துல அவங்க கட்சிக்கு எதிராவோ அண்ணனுக்கு எதிராவோ செயல்படல. ஏன் இதை நான் இப்படி சொல்றேன்னா, கட்சியை விட்டு விலகின பல பேரு அண்ணனுக்கு எதிராகவும் கட்சிக்கு எதிராகவும் செயல்படுறது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி எந்தெந்த கட்சிகள் எல்லாம் எதிர்க்குதோ அந்த கட்சியிலே போய் சேர்ந்து துரோகம் பண்றாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே தனித்துவமா தெரியுறாங்க. இதுல இந்த ஒரு வருஷ காலகட்டத்துல kaliammal அக்கா வந்துட்டு பிஜேபியோட சேர போறாங்க, அதிமுகவோட சேர போறாங்க அப்படின்னு பேசு பொருளா இருந்துச்சு. இப்ப சமீப காலமாவே kaliammal அக்கா வந்துட்டு தவெகவோட சேர போறாங்க, இன்னும் ஒரு வாரத்துல சேர போறாங்க, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னு தவெக கும்பலே அதை வந்து ட்ரெண்ட் பண்றாங்க. காரணம் என்னன்னா, கொள்கை கோட்பாடு இல்லாத தவெக கட்சிய seeman அண்ணனும் saattai துரைமுருகன் அண்ணனும் இடும்பாவனம் கார்த்திக் அண்ணனும் விமர்சனம் பண்றாங்க. அந்த விமர்சனத்தை எதிர்கொண்டு அரசியல் ரீதியா கருத்துக்களை வைக்கிறதுக்கு அங்க யாருக்குமே அரசியல் புரிதல் இல்ல. அப்படியே பேசினாலும் பொதுச் செயலாளர் இருந்து ஆதவ் அர்ஜுனா வரைக்கும் தமிழை கொல்லதான் செய்யறாங்க. எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு அப்படி பேசக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க. அப்ப அரசியல்ல இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அப்ப kaliammal மாதிரி ஒரு ஆளை நம்ம கட்சியில வந்து இணைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கட்சிக்கு ஒரு மவுசு, யாருக்காவது பதிலடி கொடுக்கணும்னா இவங்க அழகா பதிலடி கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைச்சு எப்படியாவது kaliammal அக்காவை வந்து கட்சியில இணைச்சிடணும்னு அவங்க முயற்சி செய்யறாங்க. ஆனா kaliammal அக்காவை பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துல அவங்க எத்தனையோ மேடைகள்ல ஏறி பேசியிருக்காங்க. எல்லா மேடைகள்லயுமே அவங்க தமிழ் தேசிய கருத்துக்களையும் அண்ணன் seeman அவர்களின் கோட்பாடுகளையும் தான் பேசுறாங்க. அப்போ இதை பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, அவங்க ஒரு கட்சியில போய் சேர போறாங்கன்னா அந்த கட்சி வந்துட்டு மக்களுக்கான அரசியலை செய்யணும், தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வந்து அவங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. இதை எதிர்பார்க்கிற kaliammal அக்காவுக்கு நல்லாவே தெரியும், சமகாலத்துல நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து வேற எந்த கட்சியுமே மக்களுக்கான அரசியல் செய்யலைன்னு. அப்புறம் யாருக்காக நீங்க வெயிட் பண்றீங்க? இப்ப சமீபத்துல கூட நீங்க ஒரு மேடையில சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி அந்த நெறியாளர் கேக்குறாரு உங்ககிட்ட, ஆஹ் உங்களுக்கும் seeman அண்ணனுக்கும் என்ன மனஸ்தாபம்னு. நீங்க வந்து கடைசி வரைக்கும் சொல்லல. நீங்க சொன்ன பதில் என்னதுன்னா, ஆஹ் அண்ணனுக்கும் தங்கைக்குமான பிரச்சனை இது, இது வந்து ஒரு குடும்ப பிரச்சனை, நான் இதை பொது வெளியில சொல்ல விரும்பல, எங்க அண்ணன் என்ன கேட்டாங்கன்னா என் தரப்பு நியாயத்தை நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க நேரடியா அண்ணனை பார்த்தே பேசிடலாமே, எதுக்கு உங்களுக்கு இந்த தயக்கம்? நம்ம அண்ணன் தானே, நீங்க போய் சந்திச்சா நீ என்ன பாக்காதம்மா, நான் உன்னை பேச விரும்பல நான் என்ன சொல்ல போறாங்க? பிரச்சனை வராத குடும்பம் எங்கக்கா இருக்கு? நீங்க நேரடியா அண்ணனை சந்திச்சு உங்க தரப்பு நியாயத்தை சொன்னாலே எல்லாமே சால்வ் ஆயிடுமே. உங்களை பொறுத்த வரைக்கும் மீனவ சமூகம் வந்து ஒன்றுபட்டு அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இங்க கிடைக்கணும்னு நீங்க விரும்புறீங்க. அண்ணன் எல்லா சமூகமும் நல்லா இருக்கணும்னு போராடுறாங்க. நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் மீனவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுத்து அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க. அதனால எந்த தயக்கமுமே இல்லாம நீங்க நாம் தமிழர் கட்சியில இணைந்து அண்ணனோட செயல்படுறதுதாங்க சரியான முடிவா இருக்கும். சோ சீக்கிரமா நீங்க உங்க முடிவை மாத்திட்டு கட்சியில இணைஞ்சு உங்களுடைய களப்பணியை ஆரம்பிங்கக்கா. kaliammal அக்காவது ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா நத்தம் சிவசங்கரன் அண்ணாவை கட்சியும் நீக்கல, அவரும் ராஜினாமா பண்ணல. இப்போதைக்கு அவர் வந்து கட்சியை விட்டு விலகி இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, என் மேல எந்த தப்பும் இல்ல, என் குழந்தை மீது ஆணையா, என் தாய் மீது ஆணையா, நான் உயிருக்கு உயிரா நேசிக்கக்கூடிய என் தலைவர் மேதகு அவர்கள் மீது ஆணையா, என் மேல தப்பு இல்லை அப்படின்னு அவர் ப்ராமிஸ் பண்றாரு. இப்ப இதை வச்சு பார்க்கும்போது மேபி இப்படி கூட ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். அதாவது திமுகவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி பிடிக்கல, நாம் தமிழர் கட்சி ஒரு போஸ்டர் ஓட்டினா கூட போலீஸ்காரங்களை விட்டு கிழிக்க வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கட்சியில இவங்க எல்லாம் நல்ல பேச்சாளர்களா இருக்காங்களே, நல்ல களப்பணி செய்யறாங்களே, இவங்களை எப்படியாவது கட்சியில இருந்து விலக்கிட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வளராம அப்படியே நம்ம வந்து தடுத்துடலாம் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு ஜெகதீஷன் பாண்டியன் மாதிரியான ஆட்களை உள்ள கட்சிக்குள்ள விட்டு சதி வேலை பார்த்திருக்கலாம். இல்ல பெரிய பெரிய போலீஸ் அதிகாரிகளை விட்டு இன்ஃபர்மேஷனை தப்பா அண்ணன் கிட்ட தொடர்ந்து சொல்லி சொல்லி கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களும் இப்படி சொல்றாங்க, பெரிய பெரிய அதிகாரிகளும் இப்படி சொல்றாங்கன்னு அண்ணன் கோவப்பட்டு திட்டிருக்கலாம். அண்ணன் வந்துட்டு வஞ்சகம் வச்சு மீன் பண்ணி சொல்லக்கூடிய ஆளே இல்லைன்னா, அதாவது உங்களை அவர் தம்பியா பாக்குறாருன்னா உங்களுடைய அம்மா அவருக்கும் அம்மா தான். அதனால அதை புரிஞ்சுக்கோங்க. அது வந்து ஒரு திட்டுற வார்த்தையா ஆஹ் புழக்கத்துல இருக்கு. அப்படிதான் அண்ணன் வந்து திட்டிட்டாங்க. நீங்க வந்து களப்பணி செஞ்சாலே போதும், அண்ணன் வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு தம்பி வாடான்னு வாரி அணைச்சி உன்னை போய் இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லி அண்ணன் வந்து வருந்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால நீங்க எந்த தயக்கமும் கொடுக்காதீங்க. நீங்க இப்போ மாவீரர் நாள் அப்ப கூட சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி நத்தம்ல ஒரு சகோதரிய வந்து வேட்பாளரா நாம் தமிழர் கட்சியினர் நிறுத்தியிருக்காங்க, அண்ணன் சொன்னாங்கன்னா நான் அந்த சகோதரிக்காக கூட களப்பணி செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க. அது உங்களுடைய பெருந்தன்மையை காட்டுது. ஆனா போற போக்குல நீங்க ஒரு விஷயத்த பதிவு பண்றீங்க, அதாவது தனிப்பட்ட நபரா தான் நான் சொல்றேன், கட்சி சார்ந்து நான் சொல்லல அப்படின்னு நீங்க உங்க கருத்தை சொல்றீங்க. தவெகவை வந்து நாம் தமிழர் கட்சியினர் விமர்சனம் பண்ணாம இருக்கலாம், vijay அவர்கள் வந்து தமிழ் தேசிய கருத்துக்களை கூட பேச வாய்ப்பு இருக்கு, கூட இருக்கிறவங்க தான் பேச விடாம பண்றாங்களோன்னு தோணுதுன்னு நீங்க உங்க கருத்தை பதிவு பண்றீங்க. இப்ப இந்த இடத்துல நீங்க உங்க கருத்தை பதிவு பண்ணும் போது அது பாக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தோணும்? நீங்க முன்னாடி நாம் தமிழர் கட்சியை பத்தி தான் பேசியிருக்கீங்க, அப்ப நாம் தமிழர் கட்சியில இப்படி ஒரு கருத்து முரண்பாடுகள் இருக்குன்னு தானே தோணும். அதனால நீங்க இந்த கருத்தை அவாய்ட் பண்ணிருக்கலாம். அப்படியேனாலும் இப்ப உங்க கருத்து என்னன்னா, vijay அவர்கள் வந்து தமிழ் தேசிய கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு ஆளாக உங்களுக்கு தெரியுறாரு. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மீனவர் போராட்டத்துல vijay அவர்கள் என்ன பண்ணாரு? போராட்டத்துல கலந்துகிட்டு அவருடைய பட ப்ரொமோஷனை தான் அவர் அங்க பண்ணாரு. அதுல சுயநலம் தெரியுதா பொதுநலம் தெரியுதா? அடுத்ததா பாத்தீங்கன்னா போர்க்காலத்துல இலங்கை தமிழர்கள் எல்லாம் பசி பட்டினியுமா வாழ்றாங்கன்னு இங்க தமிழகத்துல நிதி திரட்டினாங்க. அப்பவே அவர் வந்து ஒரு பெரிய ஸ்டார், கோடியில சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு. ஆனா ஐநூறு ரூபாய், அதுவும் நற்பணி மன்ற சார்பா தான் கொடுக்குறாரு, அவர் கை காசு கூட கொடுக்கல. அப்ப வந்து வளர்ந்து வர்ற ஹீரோவான சிலம்பரசன் அவர்கள் ரெண்டு லட்சம் கொடுத்தாரு. சைடு ஆக்டர்ஸ் எல்லாம் கூட இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா இவரு வெறும் ஐநூறு ரூபாய் தான் கொடுத்தாரு. ஏன்னா குடுக்கறதுக்கு உதவி பண்றதுக்கு அவருக்கு மனசே வரல. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஈழத்துல நடந்தது இனப்படுகொலை தான் அப்படின்னு ராஜபக்சேக்கு எதிரான ஒரு கையெழுத்து போராட்டம் நடந்துச்சு. அதுல அவர் கையெழுத்தே போடல. இது அவரு யாருக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்றது நமக்கு புரிய வருது. இப்ப கட்சி ஆரம்பிச்ச பிறகு கரூர்ல அவரை பார்க்க வந்த ரசிகர்கள் தான் இறந்தாங்க. மனிதாபிமானமே இல்லாம அப்படியே அம்போன்னு விட்டுட்டு அவர் ஓடி போயிட்டாரு. முப்பது நாள் நல்லா வீட்டுல அழகா ரெஸ்ட் எடுத்துட்டு போய் அந்த மக்களை போய் அப்ப கூட சந்திக்கல. ஏன்னா இப்ப அவர் வந்து கோடியில புரளக்கூடிய பெரிய பிசினஸ் மேன், அந்த மமதிலே இருக்காரு. ஆனால் அவங்கள வர வச்சு இவரு போய் சந்திச்சாரு. அதுவே கள்ளசாராயம் குடிச்சு இறந்தவங்கள நேர்ல போய் சந்திச்சாரு. இப்ப இதெல்லாம் அவருடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்றது தெளிவா புரிய வருது. இதெல்லாம் கூட போகட்டுங்க, அவங்க நடத்தின மாநாட்டுல அவருடைய பொதுச் செயலாளர் பேசுறாரு, ஒரு தொண்டை வந்துட்டு லீவ் கேட்டிருக்கான் மாநாட்டுக்கு வரணும்னு, அவங்களுடைய ஆஹ் ஆபீஸ் ஹெட் வந்துட்டு லீவ் கொடுக்கலன்றதுனால எனக்கு வேலையே வேணாம்னு தூக்கி போட்டு வந்திருக்கான், அவன் தான் சிறந்த தொண்டன் அப்படின்னு வந்து அந்த பொதுச் செயலாளர் பேசுறாரு. vijay அவர்களும் அந்த மேடையில இருக்கதான் செய்யறாரு. அவர் தடுத்து இல்ல இது தப்பு, அவன் அவன் குடும்பத்தை பார்க்கணும், நாட்டை நேசிக்கணும், மனம் நேசிக்கணும், அப்படி இருக்கிறவன் தான் என்னுடைய தொண்டை அப்படின்னு அவர் பேசலையே. அவரும் அதை வந்து ஆதரிச்சு சந்தோஷமால கேட்டுட்டு இருந்தாரு. இது என்ன மாதிரியான ஒரு மனப்பான்மை? இது மட்டுமா, இத்தனை ஆண்டு காலம் அவர் படம் நடிச்சிருக்காரு. எல்லா படங்களையும் பாருங்க, சிகரெட் பிடிப்பார், தண்ணி அடிப்பாரு, டபுள் மீனிங் டைலாக்ஸ் நிறைய இருக்கும் அவருடைய படங்கள்ல. இதன் மூலியமா அவர் வந்து என்ன சொல்ல வராரு இந்த சமூகத்துக்கு? இப்பேற்பட்ட ஒரு கேரக்டர் உடைய ஒருத்தர் அரசியல் களத்துக்கு வராங்க, இதனால என்ன ஆகும்? ஃபியூச்சரை நினைச்சாலே பயமா இருக்கு. ஆனா அண்ணனும் தொடர்ந்து தமிழ் தேசிய கருத்துக்களை மக்கள் மத்தியில பேசிட்டு வராரு. அதை வந்துட்டு மழுங்க எடுக்கிற வண்ணமா மறுபடியும் திராவிட கருத்துக்களையே பதிய வைக்கிறாரு ஒரு பெரிய திரை பிரபலத்தை வச்சு. அப்படி இருக்கும்போது அண்ணனுடைய கோவம் நியாயமா நியாயம் இல்லையா நீங்களே சொல்லுங்க. அதனாலதான் அண்ணன் வந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. இதுல தவறு எதுவுமே இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ஆஹ் தவெகவை எதிர்க்கிறதுனால அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பேக் ஃபயர் ஆகுதோ அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. பட் நீங்க அந்த பயம் படவே தேவையில்ல. ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நூறு நாள் சுற்றுப்பயணம் போயிருக்காரு, மக்களை சந்திச்சிருக்காரு. அது ஒரு நியூஸா யாருக்குமே தெரிய வரல, மக்கள் இடத்துல போய் சென்றடையவே இல்லை. தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து மக்களை சந்திக்கிறாங்க, அதுவும் பெருசா பேசப்படவே இல்லை. திமுக பத்தி எந்த நியூஸும் இல்ல, பாஜக பத்தி எந்த நியூஸும் இல்ல. பாஜக இப்ப இந்த கரூர் சம்பவத்துல அவங்க ஸ்டாண்ட் எடுத்தாங்க, அப்ப மக்கள் வந்து கொஞ்சம் பேசினாங்க, அவ்வளவுதான். மத்தபடி யாரை பத்தியுமே எந்த நியூஸுமே இல்ல. நியூஸே என்னதுன்னா நாம் தமிழர் கட்சியை பத்தின நியூஸ், தவெக பத்தின நியூஸ், இதுதான் இருக்கு. ஒரு டிபேட்ல கூட நாம் தமிழர் கட்சி என்ன கருத்து சொல்லியிருக்காங்க, தவெக என்ன பேசியிருக்காங்க, இதை வந்து ப்ரோமோவா காட்டுறாங்க. ஏன்னா மக்கள் இதை தான் விரும்புறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நாம் தமிழர் கட்சி பத்தி தெரியாதவங்க கூட நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நல்ல வளர்ச்சி தான். இது வந்துட்டு பேக் ஃபயரே கிடையாது. அதனால உங்களுக்கு அந்த பயம் வேண்டாம்னா, அதனால பொது வெளியில உங்க கருத்தை பதிவு பண்ணது சரிதானா அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கோங்கன்னா, ஒண்ணும் இல்ல. இப்போ ஒரு கப்பல்ல பயணம் பண்ணிட்டு இருக்கோம், கேப்டன் வந்துட்டு ஓடிட்டு இருக்காரு, எல்லாரும் ஸ்டேரிங்க பிடிச்சி நான் ஓட்டுறேன் நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு ஓட்டுனா அது வந்து திசை மாறிதான் போகும். அதனால கேப்டன் என்ன சொல்றாரோ அதை கேட்டுட்டு நம்ம எல்லாருமே அந்த பயணத்தை நம்ம மேற்கொண்டோம்னா நம்மளுடைய இலக்கை நம்ம அடையலாம். ஏன்னா நம்ம எல்லாருடைய இலக்கும் இனத்தின் விடுதலை. அதனால எந்த தயக்கமுமே இல்லாம நீங்க கட்சியில வந்து உங்களுடைய களப்பணியை செய்யுங்கன்னா, உறவுகளை என்னுடைய கருத்துக்கு உங்களுடைய கருத்து என்னன்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Kamali.